என்ன மாப்பிள்ள, இந்தா வரேன்.
இதான் புக்கிங் பண்ணணும்னா ரூமு. 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ரூம்.
ஓ, இதான் ரூமா? ஆ, 3 ரூமு.
ம்,
3 ரூமு புக் பண்ணா ஒரு ரூம் புக் பண்ணணுமா?
ஒரு ரூம் புக் பண்ணிக்கலாம், ரெண்டு ரூம் புக் பண்ணிக்கலாம்.
பரவாயில்லையாப்பா.
அங்கே விலை கம்மியா?
ஓ, இங்கே 3 ரூம் இருக்குது. ஸோ மக்களே, ஒரு இதில் 2 பெட்ரூம், 2 பெட்டு, இதில் ஒரு 3 பெட்டு. அடுத்த ரூமில்
வேண்டாம்ல, சாப்பாடு சொல்லு.
அடுத்த பெட்லேயும் இங்கே 2 பெட்டு.
இது பெரிய ரூம் மாப்பிள்ள, நடுவில் இருக்கு பாரு.
நான் பெரிய ரூமா?
இந்த பெரிய ரூம், அதில் ஒரு ஆமாம் 5 பேர் வரைக்கும் படுத்துக்கலாம்.
ஆமாம், 3 பெட் இருக்குது.
அதில் ரெண்டு ரெண்டு பேர் தான்.
ஆமாம், நல்லா இருக்கு.
எக்ஸ்ட்ரா பெட் வேணும்னா போட்டு படுத்துக்கலாம்.
ஒன்று அப்போ நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில்?
காலையில் இல்லை, நம்ம கீழே போய் ஊற்றுல போயிட்டு சாயங்காலமாக கீழே இறங்கிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துக்கலாம்.
புரியல.
ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இங்கே இருந்துக்கலாம்ல.
நைட்டு அதான் நைட்டு இங்கே தங்கணும்.
ஆ, இப்போ இன்னைக்கு நைட்டு தங்குறோம்னா நாளைக்கு சாயங்காலம் கீழே இறங்கணும்.
இங்கே என்ன சமையல் ஓடுது?
சமையல் இங்கே தான் சமைப்பாங்க சாப்பாடுக்கு. இது தங்குறவங்களுக்கு.
தங்குறவங்களுக்கா என்னனாலும் சமைச்சிருவாங்களா?
அம்மா கிச்சன் என்னன்னாலும் சமைச்சிடும்.
அப்படியா?
என்ன தனாலும் கொண்டு வந்து கூட திறந்து கொடுத்துருவோம்.
அப்படி சொல்லு, கொண்டு வந்து கொடுக்கணும்னு. ஓகே. ஸோ மக்களே, இன்னும் நாங்கள் வந்து குதிரை வட்டிக்கு வந்தாச்சு.
குதிரை ஒட்டி இல்லை, குதிரை வெட்டியில்.
சரி, ஏதோ ஒரு குதிரையை வெட்டி.
அதுக்கப்புறம் அவ்வளோதான். மேலே போய் வேணால் வாட்ச் டவருக்கு வேணால் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோம்.
ஓகே மக்களே, நம்ம வந்துட்டு இதான் கெஸ்ட் ஹவுஸு. நம்ம குதிரை வெட்டிக்கு வந்தாச்சு. கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து ஒரு சின்ன பிரேக் போயிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
கொஞ்ச நேரத்தில் இப்போ சட்டி அவுத்துருவேன்.
ஸோ மக்களே, இந்த ரூமுக்கு என்னல குதிரைவெட்டி கெஸ்ட் ஹவுஸு.
குதிரை வெட்டி கெஸ்ட் ஹவுஸ்
அதாவது நீங்கள் மாஞ்சோலை ஏரியாச்சுன்னா இதுதான் நீங்கள் தங்குறதுக்கு. ஒரு நாள் தங்கணும்னா நைட்டு மட்டும் தங்கிக்கலாம்.
ஃபாரஸ்ட்டு ஆன்லைனில் சைட் இருக்குது, வெப்சைட் இருக்குது. அதில் போனாங்கன்னா நீங்கள் இதில் புக் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் சைட் இருக்குது, அதில் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம்.
ஃபாரஸ்ட் வர இருக்குது.
ஒரு ரூமுக்கு வந்து 3000 ருபீஸு.
ஒரு 3 ரூம் இருக்குது. 2 ரூம் 3500, ஒரு ரூம் 4000.
ஆமாம், ரூமை வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து கொம்பை வந்து இறங்குறான். இறக்கு மாப்பிள, மாப்பிள மாப்பிள, அங்கே இடுக்கி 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 இடுக்கி. அதான் கொம்பை இறங்குதான், அழகா இறக்குறானா. இந்த மாதிரி ஒரு இன்னும் அங்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. இன்னும் நாங்கள் வாட்ச் டவருக்கு போகிறோம். Sir excuse me, left.
ஆ வாங்க.
Sir எது வரைக்கும் சார் போகிறீங்க?
அந்த வாட்டர் இருக்கு.
சரி போகலாம். அப்பா நல்லா இருக்குல்ல, செம்மையான லொக்கேஷனு. மூணாறுலாம் தோத்துரும்ல.
மூணா ரைட்டானில் எங்கேயுமே வரமாட்டேன். எனக்கு கூப்பிட்டே இருக்கேன், வா மாப்பிள்ள வா மாப்பிள்ளைங்க. எனக்கு இதை விட்டுட்டு வர மனசு இல்லையடா.
அதான் டைம்
எவனுமே நம்மளை கேட்க மாட்டான். அது நம்ம பாட்டில் போகலாம் வரலாம் எப்போனாலும். இது நீ ரூம் மட்டும் புக் பண்ணிட்டியோ, நம்ம ராஜ்யம் தான் உள்ள.
ம். ஸோ இதான் மக்களே வாட்ச் டவர். வா வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல. சார் Pothigai Rider கண்ணாடி போடணும் சார். இல்லை இது என்னதுல?
இதுதான் வியூ.
இல்லை இது என்ன டேமு?
டேமோட வியூ. நம்ம மணிமுத்தாறு டேமு.
Back side.
நம்ம இதுலேயே தான் ஏறி வந்தோம். அந்த மலை ஃபுல்லாக நம்ம ஏறி வந்தோம் ரோட்டில்.
இல்லை ரொம்ப சுற்றிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கு இது. என்ன இது? பைத்தியம் ஆயிட்டுவேன், பைத்தியம் ஆயிடுவேன், பைத்தியம் ஆயிடுவேன்.
இதெல்லாம் தண்ணி ஓட்ட பார்க்க.
ஆமால இந்த இது இது ஒரு பாதை, தண்ணி ஓடுற பாதை, அது ஒரு தண்ணி ஓடுற பாதையா? பரவாயில்ல, நம்ம மணிமுத்தாருக்கு பின்னாடி இருக்கிறோம்.
ஆக்சுவலாக இது வந்துட்டு தண்ணி வந்து இறங்கி டேமுக்கு போகக்கூடிய பாதை.
லைட்டாக மிஸ்டாக இருக்குது, மிஸ்ட் ஃபார்ம் ஆகுது.
வருது, கொஞ்ச நேரத்தில் மிஸ்ட் வந்துடும்.
ஆ
என்ன இருக்கலாம், இதுலேருந்து வடிஞ்சு தண்ணி அது வழியாக போய் நேராக டேமுக்கு போய் வந்துடும், ரிசர்வாயர்.
ம் ஆ.
இது வழியாக தான் தண்ணி ஃபுல்லாக மழை பெய்கிற தண்ணி அவ்வளோ இது வழியாக வந்து தான் நேராக போகுது.
செம்மையான லொக்கேஷனில் அடி தூள் கிளப்புது. அடடடடடடா. எங்கே போற? என்னைய விட்டுட்டு பொதிகை ரைடரை விட்டுட்டு எங்கே போற? ஆமாம், அங்கே ஒரு தேக்கம் இருக்குல்ல. இந்த இடத்துல ஒரு தேக்கம் இருக்கு. இந்த ஒரு சின்னோண்டு தேக்கம் இந்த இடத்துல. அது தேங்கி அங்கே அப்படி போகுதுன்னு. அப்போ டேம் எங்கே தெரியுது?
அந்த இருக்கு வரல டேமு கொஞ்சம் பனிமூட்டமாக இருக்குது, அதனால தெரியல.
அப்படியா?
இந்த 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 நேராக போய் அங்கே
அப்போ நம்ம ரொம்ப சுற்றி சுற்றி வந்திருக்கோமா?
இப்படி இந்த மலை அவ்வளோ தாண்டி நம்ம இங்கே வந்திருக்கோம். இதுதான் லாஸ்ட் மலை இது.
ஆஹா,
இந்த மலையெல்லாம் நம்ம சுற்றி சுற்றி ஏறி வந்திருக்கோம்.
ஓஹோ, அதுக்கு நம்ம இப்படியே விட்டுருந்துருக்கலாமே.
நீ சொன்ன ஸ்பைடர் கடிச்சதுன்னு வெப் விட்டு தான் போகணும்.
வெப்பு விட்ட கூட கூட போக முடியாது. மரக்கிளையிலலாம் உடஞ்சி சாக வேண்டிதான். மிஸ்ட் ஃபார்ம் ஆகியிருக்கு.
அதனால உங்களுக்கு கிளியராக தெரியாது. இங்கே நேராக இந்த இந்த இடத்துல அந்த அந்த ஒரு இந்த இப்போ போய் இங்கே ஒரு பிளைன் வாட்டர் தெரியுதா?
அது தெரியுது.
பெரிய தண்ணி தெரியுதா?
ஆமாம்.
அந்த முட்டுற இடத்துல டேமு, அந்த ஓப்பனிங் டேம் ஓப்பன் பண்ணுற இது.
Okay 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 okay. அப்போ நம்ம வந்து ஃபுல் மலையும், அதாவது இந்த மலையை ஃபுல்லாக அப்படி சுற்றி இப்படி வந்திருக்கிறோம்.
ம்.
இதை போய் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அறிவிக்க போகிறாங்களே பாவி மட்டையா.
அங்கே கொஞ்சம்
செம்மையா இருக்குல்ல? அப்போ ஏன்னா கொஞ்சம் புழுங்கலா இருக்கு.
இது வந்து மொட்டை வெயில், வெயில் ஓப்பனாக தெரிகிற இடம் அது.
நல்லா ஊம வெயில் நல்லா அடிக்குது. ஆனால் இப்போ அந்த இது ஒரிஜினல் கலராக பார்க்கணுன்னா கண்ணு குளிர்ச்சியாக இந்த இது வந்து நல்லா இருக்கு பாக்கேஜில். மணிமுத்தாறு டேமு வேற லெவல்ரா.
இந்த மலையெல்லாம் நம்ம தாண்டி தான் வந்திருக்கோம்.
அம்மா மலையெல்லாம் தாண்டி வந்துருக்குது. ஆனால் இப்போ வர வழி தான்டா நல்லா கித்தா இருந்துச்சு. அப்பா நல்ல ஒரு ட்ரெக்கிங்கு.
வண்டி போகிறதுக்கு பாதை உண்டு தெரியுங்களா?
எதுக்கு ஜீப்புக்கா?
ஜீப்பு
ஆ
அந்த இப்போ வழித்தடம் தெரியுது பாரு, நேராக பாரு.
ஆமாம் ஆமாம். நீ அந்த ஜீப்பு நல்லா ஏற்றி இறங்கலாம். அது எங்கே
அது அங்கே இன்னொரு இடம் கூட்டு போகிறேன், கூட்டு போகிறேன்.
எப்போ?
அடுத்து அங்கே தான் போகிறோம் சாப்பிட்டுட்டு.
ஆ அப்போ போ. அப்பா ஏய் செம்மையாக தெரியுதுல. தனியாக தனியாக மட்டும் வரணுமா? ம் அந்த ப்ளூபெரிய கேட்போம்ல, என்னன்னு காரில் தான் நடக்கு.
ஆமாம், மறந்தாச்சு.
வேற லெவலில் வியூ பாயிண்ட்ராப்போ. என்ன மூணாறு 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 என்ன மூணாறு கொழுக்கு மலைன்னு தக்காளி இதான்டா. ஆ
வெறும் 2 மணி நேரம் ட்ராவல் தான் திருநெல்வேலியிலேருந்து.
ஆ கொழுக்கு மலைக்கு போகணும் தக்காளி. அவனும் ஜீப்புக்காரன்லாம் 2000 கொண்டா 3000 கொண்டான்னு கேட்கானுவலா கொழுக்கு மலைக்கு மேலே போகிறதுக்கு.
அப்போ அதுக்கு தான் இங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாமல.
ஆமாம், அது நம்ம ஓன் கார்லேயே வந்துடலாம்.
ம்.
கொழுக்கு மலைக்கு மேலே போகுது அது, அதுவும் ஜஸ்ட் ஒரு வியூ பாயிண்ட் தான். அங்கே வந்து இந்த பேந்தர் ஹில் ஒன்று இருக்குது.
Panther rock.
ம் பேந்தர் ராக்கு. அது பார்க்குறதுக்கும் அந்த வியூ பாயிண்ட், அந்த டோட்டல் வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு மட்டும்தான்.
ம் ம்
பட் ஆனால் அதுக்கு ஜீப்புக்காரனை வந்து ஜீப்பு மேலே போகிறதுக்கு மட்டுமே 2000 ரூபா கேட்கான்.
ம் ம்
ஆனால் நாங்கள் ரைடுக்கு போயிருந்தோம்ல, அது ஜஸ்ட்டு நாங்கள் 800 ரூவா தான் செலவு பண்ணோம் ஒரு ஆளுக்கு.
ம். மொத்தமாக ஷேர் பண்ணி ஏறிட்டீங்க.
ஆ அவன் ஆனால் தனியாக நம்ம போனோம்னு வச்சுக்கோயேன், ஒரு ஆளுக்கே 2000 ரூபா கேட்கான்.
ம் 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 ம்.
அப்போ அது பெஸ்ட்டா இது பெஸ்ட்டா?
இதுதான் பெஸ்ட்டு,
அது பெஸ்ட்டா இது பெஸ்ட்டா?
இதுதான் பெஸ்ட்டு.
ம் ஆனால் ஃபேமிலியோட வந்தா அங்கே போகாதீங்க இங்கே போகாதீங்க
ஆமாம்,
அப்படிம்பாங்க. அங்கே போகாத இங்கே போகாத அப்படிம்பாங்க.
இங்கே இருக்குல்ல வாதல்.
அது எங்கே இருக்கோ ரூம் புக் பண்ணது போக இங்கே தனியாக டென்ட்டு வேறு போட்டு படுத்துக்கலாம், அப்படி இருக்குது. டென்ட்டு அலோடு கிடையாது, ஆனால் அந்த ஃபீலிங் சொல்கிறேன், நல்லா இருக்கு.
ம்
ஒரு முள் இல்லை, முள்ளே இல்லை, எல்லாமே எல்லாம் சாஃப்டான ஐட்டங்கள். காடு பார்த்தா இவ்வளோ ரஃப்பாக இருக்குது, ஆனால் ஃபுல்லாக எல்லாமே சாஃப்ட்டு தான். மிருகங்களும் அதே மாதிரி தான், நல்லா இருக்கு. ஏ நீ யாரா கோமாளி, லிஸ்ட்ல இல்லை வண்டு செமையாக இருக்குடா. ஓ this is it அப்படின்னு சொல்லி நான் வீடியோ முடிக்க மாட்டேன். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஃபுல் ஃபன் மோடில் இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ மணி 11:30, ஜஸ்ட் இன்னும் 1 hour இருந்துட்டு அப்புறம் நாங்கள் கீழே என்ன ஊரில் ஊற்றுல போய் நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு குளியலை ஒன்று போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஊற்று.
ஸோ குளியலுக்கு எந்த ஸ்பாட்டுன்னு பார்த்துட்டு நாங்கள் உங்கள் ஒரு ஃபன் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஃபுல் டே இங்கே தான். ஆனால் நீங்கள் வியூ பாயிண்ட்டு ஒரு ட்ரெக்கிங்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டு அப்படின்னு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுனால வந்துடலாம். ஓ ஒர்த்தான பிளேஸு அப்படி இருக்கு. அழகாக நீங்கள் வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்டு, இங்கே புக்கிங் தான், அழகாக இங்கே சமைச்சு சாப்பிட்டு சமைச்சு தரதுக்கு ஆள் இருக்குது.
ம்
ஸோ நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு அழகாக நீங்கள் பீஸ்ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்க்க வந்தால் மட்டும் போதும். அங்கே எல்லாம் ஃபிஷ்ஷு, மட்டனு, சிக்கனு எல்லாமே கிடைக்குது. So everything here is available. So don't worry, be happy அப்படி சொல்லி இங்கே இருக்கிற மொத்த அழகையும் நான் ரசிச்சிட்டேன். அடுத்தளவு நாங்கள் வந்து குளியலுக்கு போக போகிறோம். இது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்படியே ஒரு நாள் முழுக்க இப்படியே உட்காந்துடுறேன். போ, நான் உட்காடுறேன், போகலாம் மாப்பிள்ள. நீ வந்து உட்காரு வா.
ம் வீடியோ ஆஃப் பண்ணிடவா?
அந்த குந்தே. ஆ ஆமாம், நான் எடுக்கிறேன்.
வீடியோ ஆஃப் பண்ணிடவா? ம்.
ஐயோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதை வந்து குதிரை வெட்டி அந்த ஸ்பாட்டை பார்த்துட்டு நம்ம அந்த வாட்ச் டவர் தான் ஃபைனல் டச்சு. நம்ம இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் குளிக்க தான் போகிறோம். வாட்ச் டவர்லேருந்து இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ராமு, பிரவீன், சூர்யா, அவதாரு, மணி, யாரெல்லாம் அந்த நல்ல உள்ளங்கள், சத்யா, வைஷாலி, காவியா, இலக்கியா, இங்க என்ன கரண். ஓ, ஸோ இந்த இதில் இருக்கிற மொத்த பேர்களையும் படிக்கிறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை, கொஞ்சம் லோ ப்ரெஷராக இருக்குது. ஆக்சிஜன் எனக்கு இல்லை.
ஓ வாவ், வாட்ச் டவர்லேருந்து ஃபுல் லொக்கேஷன் செம்மையாக இருக்குது. இதுக்காகவே கட்டி விட்டுருப்பாங்க போல.
ம்.
இதான் செம்ம வேற லெவல். இல்லை இது இல்லை, அங்கிருந்து வருது.
ரெண்டு டேமு தான்.
ஆ
மொத்தத்தில் இங்கே 6 டேமு அவ்வளோ உண்டுல.
ஆஹா, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, சோக்கா இருக்குதுப்பா. ஸோ மக்களே, இவ்வளோதான் வியூ பாயிண்ட்டு, இவ்வளோதான் அப்படின்ட்டு நான் வந்து ஒத்த வார்த்தையில நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஸோ வந்து என்ஜாய் பண்ணும்போது அவ்வளோ அப்படி இருக்குது. நீங்களும் வந்து நேரில் பார்த்து அதை வந்து ஒரு விஷுவல் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ நிறைய ஃபன் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால நாங்கள் நெக்ஸ்ட் லொக்கேஷன் போக போகிறோம். சரி மாப்பிள்ள, என்ன எவ்வளோ எங்கே வந்திருக்கிறோம்?
போய் பாருல,
போய் பார்க்கவா? என்னன்னு போய் பார்ப்போம் வாங்க மக்களே. போய் பாருல அப்படின்ட்டான். எங்கே வந்திருக்கான், எங்கே கூப்பிட்டு வந்திருக்கான்னு தெரில. அப்பா நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபர் ஆயாச்சு. எங்கே மாப்பிள்ள?
போய் பாருல.
என்ன என்ன ஸ்பாட் இது மாப்பிள்ள? இங்கே ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்குல்ல? இங்கேயே ஒரு 4-5 ஃபோட்டோ எடுப்போமா?
ம்.
நல்லா இருக்கா? செமையான லொக்கேஷனாக இருக்கு. ஏய் என்னது இது? பாட்டு ஏய் செமையா இருக்குடா. இது என்ன ஏரியால?
இது லுக் அவுட்.
லுக் அவுட்டா?
ம்
லுக் அவுட்டு டக் அவுட்டுன்னு கிடக்கான். என்ன ஏய் செமையா இருக்கப்பா. அப்பா ஆமாம் மாப்பிள்ள, இதுல ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்துனா.
ம்.
அப்பா அது என்ன இதுல
மாப்பிள்ள அதான் பானை தீர்த்தம்.
பானை தீர்த்தமா?
ம்
அதான். அப்ப அங்கிருந்து அதை போய் அப்படி போய் அங்க போய் மணிமுத்தாறு டேம் இப்பதான் தெரியுது.
ம். தெரியுதா?
ஆ இப்பதான் தெரியுது. நல்லா இருக்கே, பரவாயில்ல. அப்ப டேமுக்கு முன்ன பின்னாடி நம்ம இருக்கிறோம்.
ம்.
அப்ப டேம்ல இருந்து பார்த்தா நம்ம இங்க இருந்து ஹலோ அப்படின்னு சொன்னா தெரியும் போலயே.
அந்த கேட்டு தாண்டி வந்தோம்ல, அதான்.
ஓஹோ அப்படி இப்படி வந்து வந்திருக்கோம்.
ம்
செம்ம லொக்கேஷனு. இப்போ மக்களே, this is the last spot அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாங்கள் இன்னும் நிறைய இடத்துல ஃபோட்டோவெல்லாம் போக வேண்டியிருக்கு. இந்த ஸ்பாட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இறங்கி நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணதுக்காக இங்கே நிப்பாட்டியிருக்கோம். ஆஃப்டர் வந்து this is the look out ஸ்பாட்டம்.
ம்.
ஸோ நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? லுக் அவுட் ஸ்பாட்டு நல்லா இருக்குது. இந்த கொழுக்கு மலைக்கு நம்ம போயிருந்தப்போ நான் இதே மாதிரி ஸ்பாட்டை நான் பார்த்தேன். அதை விட இது டபுள் மடங்கு செம்மையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. அதே ஸ்பாட்டு மாதிரி மாமாப்பில் அந்த
இங்கே இதே மாதிரி கொழுக்கமுள்ள இருக்கோ? இதே மாதிரி கொழுக்கமுள்ள இருக்குண்ணே.
அந்த டென்ட் போட்டு ஸ்டே பண்ணியிருந்தேன்.
ஆமாம் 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 ஆமாம், வெளியே பார்த்தேன்.
அந்த இது அந்த அதே மாதிரி ஸ்பாட்டு. பட் ஆனால் அதை விட டபுள் மடங்கு இது இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே ஒரு சிட்டிங்கை போடு. அப்படியே நல்லா இருக்குல்ல? அவ்வளோ கேமரா அப்படியே ஓப்பன் பண்ணி நறுக்கு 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 நறுக்குன்னு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்து
எடுப்போம், எடு.
செம்மையாக இருக்குது. வா, இது அது இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, கொழுக்கு மலை மாதிரியே அந்த மவுண்டைன் வியூவும் தெரியுது. இதுக்கு மேலே நீங்கள் என்ன மூணாறு கீனாறுன்னு எதுக்கு போகிறீங்க? இங்கே வாங்க, இங்கே பாருங்க. தமிழ்நாட்டில் உள்ள டைமண்டு தான். அப்படியே டைமண்ட் மாதிரி இருக்கா? டைமண்ட் அப்படி கவுத்து போட்ட மாதிரி வச்சுருக்காங்க. இதான் டைமண்டு. இதுக்கு இப்படி தான், இதுக்கு தான் நான் சொன்னேன் டைமண்ட் அப்படின்னு. செமையான லொக்கேஷன் மாப்பிள. இது அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே தெரியுது பாரு.
ம்.
கடைசி வரைக்கும் எனக்கு நல்லா தெரியுது.
இதுதான் Pothigai Rider. நான் தான் உங்க அலெக்ஸ்.
அட பாவி, ஃபன் பண்ணலாம் ஃபன் பண்ணலான்னு அட்டையை விட்டு கடிக்க விட்டானே.
சரி, அதை கொண்டு வந்தாலும் பார்த்தா மாப்பிள்ள கீழே விழுந்துட்டு.
இன்னும் ஏறு எவனா இருக்கானாலடா?
வா வா பார்ப்போம், கீழே வா.
என்ன இது எவங்களா? பயம் பயம், கொஞ்ச நேரத்துல பயம் காட்டிட்டான்.
அந்த மண்ணுக்கிட்ட நெல் பார்ப்போம்.
கேமரா
பேண்ட தூக்கு. விரல் இடுக்கில் தான் அடிப்பா அவள்.
ஒன்னே ஒன்று தான் ஏறி இருக்கானா?
உங்களுக்காண்டி ரத்தம் சிந்தி விளாக் எடுக்கிற ஒரு யூடியூபரை பார்த்துருக்கீங்களா?
எங்கெல்லாம் கடிச்சான்?
அவர் தான் இவர். அது விரல் இடுக்கில் அடிக்கும்ல, அங்கேயும் கடிச்சிருக்கா.
இது எங்க? இது என்னதுல?
அப்படி கடிச்சிட்டு இறங்கிக்கிறா அப்படி.
எப்பமுல இறங்குனா? எப்ப
காலில் உனக்கு அப்போ நிறைய கெட்ட ரத்தம் இருக்குல்ல, கெட்ட ரத்தம் இருக்கிற இடத்துல தான் அது கடிக்கும்.
வேற எங்கேயும் எவனும் ஏறி இருக்கானான்னு தெரியல.
பார்த்துக்கோ.
பேண்டை கழட்டி தான் பார்க்கணும். சென்சார்ல போடு.
வீடியோ கட் பண்ணிடுவோம். எத்தனை அட்டை இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறோம்.
இங்க பாத்தீங்களா அட்டை எங்க கடிச்சிருக்கான்னு? இந்தா
தொட.
இந்தா வருதுல்ல
ஆ,
தக்காளி.
அப்போ அங்கே தான் உங்களுக்கு பிளட் இருந்திருக்கு.
அங்க மட்டுமாடா?
சரி, இந்த கழுகு தண்ணியை பிடிச்சி கழுகு.
கொண்டா. ஓகே, நம்ம ஊறுது ஒரு மாதிரி.
ஒன்றும் செய்யாதுப்பா, பயப்படாத.
அது தூக்கி செப்பலையும் சேர்த்து கழுவிடுவோம். ஊறுது ஒரு மாதிரி.
ஒன்றும் செய்யாது. இதான் முதல் தடவை ரெட்டில் அடி வாங்கியிருக்கியோ?
ஆமாம், நான் அந்த அத்திரி மலைக்கு போன கூட இந்த வருது பாருல பிளட்டு, எங்கேயும் கடிச்சிருக்கல.
ஆமாம்,
இந்தா பிளட்டு வருது பாரு. ரெண்டு கால்லையும் ஏறி இருக்கானே.
அது எப்போவோ இறங்கி போயிட்டு அங்கேருந்து
சரி, இல்லை காருக்குள்ள ஏறி இருக்குமோ?
ஏறி இருக்காது, ஏறி இருக்காது.
வருதுல பிளட்டு.
வரதாம செய்யும் கழுவுனா. விரல் கீழெல்லாம் ரத்தமாக இருக்கிறதுக்கு.
ஆ, அதான் நம்ம என்ன ஃபால்ஸில் சொன்னேன்?
கண்டென்ட்டே கிடைக்காத கண்டென்ட் கில்லர்.
பானை தீர்த்தம்ல திரும்ப திரும்ப
Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.